சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கொட்டிவாக்கம் 181வது வட்டம் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் வட்ட செயலாளர் KV Santhappan XMC அவர்களின் ஏற்பாட்டில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர், திராவிட மாடல் ஆட்சியின் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களின் தலைமையில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் சேவகர் உயர்திரு எஸ். அரவிந்த் ரமேஷ் MLA அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் பாலவாக்கம் திரு மு. மனோகரன் அவர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட கொட்டிவாக்கம் 181வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கல்வி நிலைக்குழு தலைவர் திரு தா. விஸ்வநாதன் அவர்கள், சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் 15வது மண்டல குழு தலைவர் திரு VE Mathiyazhagan அவர்கள், 14வது மண்டல குழு தலைவர் திரு SV Ravichandran MC அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் MK Ezhumalai, SA Harikrishnan, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ப. அருண்குமார், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எம். பார்த்திபன், பகுதி துணை செயலாளர் ஜி. விஜயகுமார், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் மு. காந்தி, எம். பிரேம்குமார் ஆகியோர் முன்னிலையில் கோடை காலத்தை முன்னிட்டு நீர் மோர், பழச்சாறு, இளநீர் பழங்களுடன் தண்ணீர் பந்தல் ECR சாலையை சார்ந்த களத்துமேட்டு தெரு பேருந்து நிறுத்தம் அருகிலும் மற்றும் OMR சாலையை சார்ந்த IGP பேருந்து நிறுத்தம் ஆகிய இரண்டு இடங்களிலும் துவக்கி வைக்கப்பட்டது. அன்றைய நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகள் நலன் கருதி மக்களின் சூட்டை தணிக்கின்ற வகையில் வெவ்வேறு வகையான இயற்கை பழ வகை சாறுகள், இளநீர், நொங்கு, கிர்ணிப்பழம் போன்றவை வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, வட்ட கழகம் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் கொட்டிவாக்கம் ECR சாலை மற்றும் OMR IGP சாலை ஆகிய பேருந்து நிறுத்தங்களில் 181வது வார்டு வட்ட செயலாளர் KV Santhappan XMC அவர்கள் தலைமையில் நீர்மோர் மற்றும் பழச்சாறுகள் வழங்கப்பட்ட போது சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உச்சி வெயில் சூட்டை தாங்க முடியாமல் சொகுசு கார்களையும் ஆட்டோக்களையும் இரண்டு சக்கர வாகனங்களையும் நிறுத்திவிட்டு எவ்வித பாகுபாடும் இன்றி வரிசையில் நின்று நீர் மோர் பழச்சாறுகள் வாங்கி அருந்தி தங்களது தாகத்தை தணித்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தாங்கள் பணிபுரியும் சக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் தாங்கள் வைத்திருந்த தண்ணீர் பாட்டிலில் வாங்கி நிரப்பி எடுத்துச் சென்றது பார்ப்போரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
இந்த நிகழ்வில் கழக நிர்வாகிகள் T. Duraisamy, N. R. Kuppan, M. Ramadoss, S. Venkatesan, AGS A. Ravi, ப. Kevin, R. Ramajayam, V. K. Kumar, V. Kumar, M. Kumar, Jagadeesan, Shankar, E. Shankar, N. Velu, G. Vijayakumar, Sathish, Kasi, N. Padmanabhan மற்றும் கழக தோழர்கள், கூட்டணி கட்சி தோழர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். செய்தி தொகுப்பு ஏ. சி. முருகவேல்.